இந்த கோயில் வந்து இந்த தர்மஸ்தாலாலேருந்து கொஞ்சம் தூரம், ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. ஸ்ரீ ராமக்ஷேத்ரா கோயிலோட பேர். இந்த கோயிலை பற்றியும், ஏன்னா இது வந்திருக்கும், இருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்கும். பட் இது தமிழில் போட்டிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ இதை பற்றி ஒரு விளாக் பண்ணலான்னு ஒரு ஐடியா. தர்மஸ்தாலாலேருந்து ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும் அந்த கோயில். எப்படியும் நிறையா படி ஏறி போகணும் மேலே. இதுதான் என்ட்ரன்ஸு. ரொம்ப பழமையான கோயில் தான் நினைக்கிறேன். இப்போ நான் அதில் தான் போகிறேன். கீழே தண்ணியெலாம் வச்சுருக்காங்க. இது கர்நாடகாவில் ஸ்பெஷல்னு நினைக்கிறேன் இந்த கோயில். நிறையா டூரிஸ்ட் வராங்க. எல்லாம் இந்த தர்மசாலா மூகாம்பிகா அதை பற்றி நிறையா பேர் போட்டிருப்பாங்க. நான் ஃபஸ்ட் டைம் வந்து இங்கே எடுக்கிறேன். ஆனால் இங்கே முன்னாடியே இது வச்சுருக்காங்க, கேமரா எடுக்கக்கூடாதுன்னு. வெளித்தோற்றம் மட்டும் எடுக்கிறேன், உள்ளே எதுவும் நான் இது பண்ணல. இங்கே ஆல்ரெடி அங்கே போட்டாச்சு. இதுதான் இங்கே நான் எடுத்து வச்சிருவேன். கோயில் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது, அவ்வளோ அழகு. நான் எப்படி சொல்லணும்னு தெரில, மேலே சுற்றி மேலே ஃபுல்லாக ஒரு ஒரு நவகிரகத்துக்கும் ஒரு இது இருக்குது. இந்த பக்கம் பார்த்தா அம்மன். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த ராமக்ஷேத்திரன்ற கோயில். தர்மசாலாலேருந்து பக்கம் தான், ஒரு 5 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் கூட இல்லை, ஒரு 2-3 கிலோமீட்டர் தான் இருக்கும். அங்கே இருக்க தேர் உங்களுக்கு காட்டுறேன். அது தேர் நிற்கிற இடம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. என்னென்னு சொல்கிறதுன்னு தெரியல, பட் ரொம்ப அழகாக இருக்குது கோயில். சும்மா சொல்லக்கூடாது. இது வெளியே வர வழி. நான் ஜஸ்ட் எல்லாம் வந்து இந்த கொல்லூர், சுப்பிரமணியா அது தான் எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாங்க தமிழில். பட் நான் இந்த வாட்டி உங்களுக்கு என்னென்னு எனக்கு புதுசாக, நான் இப்போ அந்த பிள்ளையார் கோயில் காமிச்சேன் பாருங்கள், அது கூட அதே மாதிரி தான். ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் திடீர்னு வழியில் போனது தான் அது. இதுக்கு நான் ஒரு பிளான் பண்ணல, எதுவும் பண்ணல. பட் ஆனால் அந்த கோயில் போனோம், நல்லா இருந்தது அந்த கோயில். இப்போ கீழே இறங்கி வந்தோடனே இந்த கோயில் தான் இது. பேக் சைடு ஒரு நல்ல ஃபீலிங் இருக்குது. பெரிய பெரிய ஆஞ்சநேயர். இந்த கோயிலோட பேக் சைடு அது ஃபுல்லாக கார் பார்க்கிங் தான். நாகத்துக்கு ஒரு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. இங்கே கீழே இருக்கிறது இது நாகர். ரொம்ப பெரிய கோயிலாக தான் இருக்குது. பட் இதோட இது பார்த்தாலே நல்லா அழகாக இருக்குது. யஜ்ன மண்டபா நவகிரகத்துக்கு வந்து தனித்தனி சன்னதி வச்சுருக்காங்க. நான் இதையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன் என்னென்ன இருக்குது. நான் ஜஸ்ட் இதெல்லாம் வந்து நம்மளும் எவ்வளோ இது பார்த்துருப்போம், எவ்வளோ கோயில் பார்த்துருப்போம். என்ன கர்நாடகாலன்றபோது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நவகிரகத்துக்கு தனி இது தனித்தனியாக வச்சுருக்காங்க. சனி பகவான் எல்லாருக்கும் ஒரு தனித்தனி சன்னதி இருக்குது நவகிரகத்துக்கும். இது பார்க்க போனால் இது எங்களுக்கு கொஞ்சம் எனக்கு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. தனி சன்னதி வச்சுருக்காங்க. கோயில் நல்லா மாடியில் இருக்குது. நல்லா சுப்பிரமணியா பார்த்தோம் வரவையில் அந்த பிள்ளையார் கோயில், அப்புறம் தர்மசாலா, நெக்ஸ்ட் இப்போது இந்த ராமக்ஷேத்ரா இந்த இடத்தோட பேர். சும்மா சொல்லோட நல்லா அழகாக கட்டியிருக்காங்க. ரொம்ப ஓல்டஸ்ட் பில்டிங். உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த சுவாமி சிலைங்கெல்லாம் வந்து பியூர் ஒயிட்டில் இருக்குது. பியூர் ஒயிட்னா அது ஒரு மார்பிள்ஸ்ன்னு வாங்க பாருங்கள், அந்த மார்பிள்ஸ்ன்னு வாங்க பாருங்களேன், அந்த மாதிரி இது இருக்குது. இது வந்து டெம்பிள் ஆஃபீஸ். இது இப்போ புதுசாக ஏதாவது இந்த கோயில் பார்க்கணுன்னு நினைக்கிறீங்கன்னா இங்கே வந்து கம்பல்சரி பார்க்கலாம். நம்ம கொஞ்சம் எப்போவுமே பார்த்த கோயிலோடு பார்க்குறதோட இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த கோயில். கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது இந்த கோயிலில். பாருங்க இப்படி இருக்குது. ரெண்டாவது தளத்தில் தான் அந்த கோயில். நல்லா அழகாக இருக்குது இந்த கோயில், ராமக்ஷேத்ரா. அப்படி போய் இப்படி வர வேண்டியதாக இருக்குது இந்த கோயில். இந்த கோயில் கட்டினவர் நினைக்கிறேன் இவர். ஆமாம், இவங்க அந்த கோயில் கட்டினவங்க. இங்கே ஒன்றும் பார்க்கிங் சார்ஜெலாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. அதெல்லாம் என்னென்ன முடியுமோ அதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். பெரிய பெரிய யானைங்க, லக்ஷ்மி. உள்ள வீடியோ எடுக்க அளவு இல்லை, ஜஸ்ட்டு நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் இங்கே வெளியே தான் எடுக்க முடியும். அவ்வளோதான், இந்த கோயிலோட ட்ரிப்பு முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் என்ன கோயில்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு.